இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித அவிலா தெரசா விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 42 முதல் 46 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித அவிலா தெரசா விழாவை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். இவர் 1515 மார்ச் 28 ஸ்பெயின் என்ற நாட்டில் அவிலா என்ற ஊரில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் அலன்சோ, தாய் பெயர் பீட்ரிஸ். பெற்றோர் இவரை சிறு பருவத்திலிருந்து பக்தி நிறைந்தவராக வளர்த்து வந்தார்கள். குறிப்பாக புனிதர்களின் வாழ்க்கை வரலாறும் ஆன்மீக போதனையும் வழங்கினர். ஆர்வம். மூர் இனத்தவருக்கு நற்செய்தி அறிவித்து மறைசாட்சியாக உயிர் துறக்க வேண்டும். இயலவில்லை. வீட்டுத் தோட்டத்தில் குடிசை ஒன்று கட்டி அதில் துறவியை போன்று வாழ்ந்து வந்தார். தாயின் இறப்பு. இவருடைய வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போனது. உலக போக்கிலான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கின்றார். தூய எரோனிமுஸ் வாழ்க்கை வரலாற்றை படிக்க வாய்ப்பு கிடைத்தது. அவரது வாழ்வை தொட்டது. மனம் மாறி கார்மல் மடத்தில் துறவியாக சேர்ந்தார். கார்மல் சபையில் ஜபத்திலும் தவத்திலும் தனிமையிலும் செலவழித்தார். நிறைய காட்சிகளை கண்டார். ஒரு முறை இவரது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவது போன்று காட்சி கண்டார். சபை தலைவி பொறுப்பு கொடுத்தது. இறை திருவுளமான ஏற்றுக்கொண்டு சபையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார். சீர்திருத்தம். துறவியரி ஆன்மீக வாழ்விலும் ஜெப வாழ்விலும் நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். 1552 அருட்தந்தை பீட்டர் அல்கந்தாரா துணையுடன் பெண்களுக்கான சபை தோற்றுவித்தார். இச்சபையிலிருந்தோ காலணி அணிவதில்லை. ருபியோ தே ராவென்னா என்ற அருட்தந்தையின் உதவியுடன் ஆண்களுக்கான சபையும் தோற்றுவித்தார். பெண்களுக்கான 17 மடங்களும் ஆண்களுக்காக 15 மடங்களும் ஆரம்பித்தார். ஆன்மீக ஆலோசகர். சிலுவை அருளப்ப ஆன்மீக ஆலோசகராக இருந்து மிகவும் உறுதுணையாக இருந்தார். சபையிலிருந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தன. துணிவோடு எதிர்கொண்டு வெற்றி கண்டார். ஒரு மிக சிறந்த எழுத்தாளராக விளங்கினார். எழுதிய books the way of perfection, The autobiography interior castle. 1582இல் இறைவனடி சேர்ந்தார். 1622 திருத்தந்தை 15ஆம் கிரகோரி புனித பட்டம் கொடுத்தார். 1970 திருத்தந்தை ஆறாம் பவுல் மறைவல்லுநர் பட்டம் கொடுத்தார். இவர் வாழ்விலிருந்து இரண்டு முக்கியமான பண்புகள். ஒன்று, விமர்சனங்களை துணிவோடு எதிர்கொண்டார். இரண்டு, துன்பங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது இறையழைப்பை ஏற்று உள்ளன்போடு பணி செய்கின்றேனா? எனது பணி வாழ்வில் விமர்சனங்களை துணிவோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? நான் செய்யும் பணி வாழ்வில் ஏற்படும் துன்பங்களை பொறுமையோடு சந்தித்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது இறையழைப்பை ஏற்று உள்ளன்போடு பணி செய்யவும், பணிவாழ்வில் எழுகின்ற விமர்சனங்களை துணிவோடு ஏற்றுக்கொள்ளவும், பணிவாழ்வில் நாங்கள் சந்திக்கின்ற துன்பங்களை பொறுமையோடு ஏற்று செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.